நாம கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிப்பதற்கு பல தடைகளை சாத்தான் கொண்டு வர முடியும். எப்படியெல்லாம் தடைகளை கொண்டு வருகிறான் பாருங்க. உங்க லைஃப்ல சில தடைகளை கொண்டு வரலாம், உங்க லைஃப்ல வர்ற பிரச்சனையின் மூலமாய் தடைகளை கொண்டு வரலாம். அல்லது கிறிஸ்துவை நம்புகிறவர்கள் தவறாய் நடக்கும் பொழுது, தவறாய் போதிக்கும் பொழுது அதை காண்பிச்சு நம்மை வழிவிலகச் செய்து விட முடியும். சோ ஒன்றை நாம உறுதிப்படுத்திக் கொள்ளலாம், யார் என்ன தவறு செய்தாலும் சரி, யார் என்ன மாதிரி போதித்தாலும் சரி, அது கிறிஸ்தவ அல்ல, அது அல்ல கிறிஸ்துவின் போதனை. ஒருவேளை சத்தியம் இருக்கிறது, அதுதான் உண்மை. அந்த உண்மைய இந்த உலகமே அங்கீகரிக்கவில்லை என்று சொன்னால் கூட அது உண்மைக்கு எந்த பங்கத்தையும் விளைவிக்காது, எந்த பிரச்சனையையும் கொண்டு வராது. உண்மை மனிதர்களுடைய அங்கீகாரத்தில் இல்லை, சத்தியம் மனிதர்களுடைய அங்கீகாரத்தில் இல்லை. அது யாருமே அங்கீகரிக்காவிட்டாலும் அது என்னவா இருக்கிறது? உண்மையாக இருக்கிறது. ஆகவே நாம எந்த விதத்திலும் நம்மை யாரும் விழத்தள்ளி விடக்கூடாது. ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, கிறிஸ்டியானிட்டி வேதத்தில் இருக்கிறது, கிறிஸ்துவில் இருக்கிறது, அதை பின்பற்றுகிற உண்மையான கர்த்தருடைய பிள்ளைகளிடத்தில் இருக்கிறது. ஆனால் அவரே சொல்லிட்டாரு, இது இடுக்கமான வாசல், இது சிறு மந்தை. அந்த உண்மையான மக்கள் குறைவாய் இருக்கிறதுனால அது வெளியிலே தெரிவதில்லை. ஆனால் கேட்டுக்கு போகிற வாசல் விசாலமாய் இருக்கிறதுனால அவர்கள் பிரபலமாய் தெரிகிறார்கள். கொரிந்தியரே, நீங்கள் பெற்ற கிருபையை வீணாக்கிறாதீங்க.